போடு செம்ம தில் லேடி... பீலா ராஜேஷ்... ஒரே புகார்தான் இப்போ கணவருக்கு நடந்த கதி என்னன்னு பாருங்க. ஒருவரது குடும்ப சண்டை தற்போது சட்ட ரீதியான சண்டையாகவும் மாறி பெருமளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது என்றால் அது பெண் IPS அதிகாரியான பீலா வெங்கடேசன் மற்றும் ராஜேஷ் தாஸ் இருவரும் விவகாரம். கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சிக் காலத்தில் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு இருந்தபொழுது முதல்வரின் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் பெண் IPS அதிகாரியிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் பாலியல் சீண்டலில் ராஜேஷ் தாஸ் ஈடுபட்டதாகவும் பெண் IPS அதிகாரி புகார் அளித்தார். இந்த புகாரை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ளப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபியாக பணிபுரிந்த ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் ராஜேஷ் தாஸ் இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் ராஜேஷ் தாஸின் மனுவை தள்ளுபடி செய்து அவரது தண்டனையை உறுதி செய்தது. இதனை அடுத்து ராஜேஷ் தாஸ் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இதனால் உச்சநீதிமன்றம் ராஜேஷ் தாஸ் கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த வழக்கு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மேலும் ஒரு வழக்கில் ராஜேஷ் தாஸ் தற்போது சிக்கியுள்ளார். அதுவும் தனது முன்னாள் மனைவி அவர் மீது கொடுத்த வழக்கினால் சிக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் குறித்த பாலியல் புகார் பெரும் பரபரப்பாக இருந்த சமயத்தில் IPS அதிகாரியும் ராஜேஷ் தாஸின் மனைவியுமான Beela Rajesh தன் கணவரோடு பிரிந்து விவாகரத்து பெறுவதற்கான வழக்கை நீதிமன்றத்தில் தொடுத்தார். அதோடு தனது பெயரையும் Beela Rajesh என்பதிலிருந்து ராஜேஷ் என்கிற தனது கணவர் பெயரை நீக்கிவிட்டு வெங்கடேஷ் என்று தனது தந்தை பெயரை இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் கோடம்பாக்கம் அருகே உள்ள தையூர் கிராமத்தில் உள்ள பண்ணை வீட்டில் பீலா வெங்கடேசன் வசித்து வந்துள்ளார். அப்பொழுது கடந்த 18ஆம் தேதி ராஜேஷ் தாஸ் பீலா வெங்கடேசனின் பண்ணை வீட்டிற்குள் செல்ல முற்பட்டு அங்கு காவலாளியை முரட்டி தாக்கியதோடு தகராறில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக IAS அதிகாரி பீலா வெங்கடேசன் இதுகுறித்து கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அந்த புகாரின் பெயரில் ராஜேஷ் தாஸ் மீது கோடம்பாக்கம் போலீசார் சட்டவிரோதமாக கூடுதல் கொலை மிரட்டல், அத்துமீறி நுழைதல் என 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதோடு ராஜேஷ் தாஸையும் கைது செய்தனர். முன்னதாக ராஜேஷ் தாஸை கைது செய்ததற்கு பிறகு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆசைப்படுத்திய பொழுது திடீரென ராஜேஷ் தாஸ் பதட்டம் ஏற்படுவதாகவும் நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் கூறி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதனை அடுத்து மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பொழுது தனக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக கூறியதை அடுத்து ராஜேஷ் தாஸுக்கு தற்போது நீதிமன்றம் ஜாமீனை வழங்கியுள்ளது. இப்படி முன்னாள் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கும் பிரச்சினை சட்ட வழக்குகளையும் சந்தித்துள்ளது. மேலும் பெண் IPS அதிகாரி மீது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வழக்கும் ராஜேஷ் தாஸ் மீது இருப்பது வேறு ராஜேஷ் தாஸிற்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.